தோழருக்கு நன்றி. தோழரோட மற்ற அவர்கள் அணி முன்னணி சார்ந்த தோழர்களும் வந்துள்ளார்கள். அவர்களுக்கும் நமது தொழிற்சங்க சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் நாளை கோத்தாரி மணலி கோத்தாரி தொழிற்சங்கத்திலிருந்து நம்முடைய போராட்டத்திற்கு வர இல்லார்கள். நாளை தோழர்கள் அனைவரும் அதே போல் காலை ஏழு மணிக்கு வந்துவிடும்படி சங்கத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வெல்லட்டும் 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 வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தொழிலாளர்கள்
எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள்
போராட்டம் வெல்லட்டும்
போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்
போராட்டம் வெல்லட்டும். விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
வெற்றி பெறும் வரை
வெற்றி பெறும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நிர்வாகமே
எம்ஆர்எஃப் நிர்வாகமே,
நிர்வாகமே,
எம்ஆர்எஃப் நிர்வாகமே,
மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
வராத தொழிலாளர்களை
வேலைக்கு வராத தொழிலாளர்கள்
போட்டு மிரட்டாதே,
போன் போட்டு மிரட்டாதே,
மிரட்டாதே,
மிரட்டாதே, மிரட்டாதே.
நிர்வாகமே
எம்ஆர்எஃப் நிர்வாகமே,
வராத தொழிலாளர்களை
எம் தொழிலாளர்களை
போட்டு மிரட்டாதே,
போன் போட்டு மிரட்டாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாங்கள் விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம்.
எத்தனை போராட்டங்கள்,
எத்தனை எத்தனை போராட்டங்கள்,
எத்தனை போராட்டங்கள்,
எத்தனை எத்தனை போராட்டங்கள்,
அத்தனையிலும் வெற்றி பெற்றோம்,
அத்தனையிலும் வெற்றி பெற்றோம்,
அத்தனையிலும் வெற்றி பெற்றோம்.
அத்தனையிலும் வெற்றி பெற்றோம்.
இந்த போராட்டத்தில்
இந்த போராட்டத்தில்
வெற்றி பெற்றிடுவோம்.
வெற்றியும் பெற்றிடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிர்வாகத்தை,
எம்ஆர்எஃப் நிர்வாகத்தை,
நிர்வாகத்தை,
மானங்கெட்ட நிர்வாகத்தை,
அச்சுறுத்தும் நிர்வாகத்தை,
அச்சுறுத்தும் நிர்வாகத்தை,
அச்சுறுத்தும் நிர்வாகத்தை
பயமுறுத்தும் நிர்வாகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், போராடுவோம், போராடுவோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போராடுவோம்.
பயிற்சியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து தொழிலாளர்கள் ஒரு அடையாள போராட்டம் நடத்தியதற்கு இந்த எம்ஆர்எஃப் நிர்வாகம் மோசமான ஒரு சட்டவிரோதமான கதவடைப்பை செய்திருக்கிறது என்றால் இங்கே இந்த கார்பரேட்டுகளின் கொட்டம் அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம்.
அத்தகைய சட்டவிரோத கதவடைப்பு கண்டித்து முற்போக்கு இளைஞர் முன்னணி சார்பாக மிக வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையிலே இந்த கதவடைப்பை எதிர்த்தும் பயிற்சியாளர்கள் நிரந்தரப்படுத்தலை உறுதிப்படுத்த வேண்டியும் உறுதியாக போராடிக் கொண்டிருக்கின்ற M R F தொழிலாளர்கள் அனைவருக்கும் முற்போக்கு இளைஞர் முன்னணி சார்பாக எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம், அதாவது அவனுடைய கோரிக்கை, நீங்க வந்து பயிற்சியாளர்களை நிரந்தரப்படுத்தணும்னு நீங்க கேக்குறீங்க. ஆனா அவன் என்ன சொல்றான், நாப்ஸ ஏத்துக்குங்க அப்படின்றான். நாப்ஸ ஏத்துக்கிட்டா நிரந்தர தொழிலாளர்கள் இல்லாமல் ஆக்குவதுதான் நாப்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு அப்ரண்டிஸ் சட்டம் ஒண்ணு இருக்குது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு அப்ரண்டிஸ் சட்டம் பயிற்சியாளர்களை பயிற்சி செய்வதற்கு அவங்க வந்து நிரந்தர தொழிலாளர்கள் வேலை செய்வாங்க, அவங்க கூட இருந்து அவங்க வந்து சில வேலைகளை கத்துப்பாங்க. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு அப்ரண்டிஸ் சட்டத்தினுடைய வழிமுறை. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல பதினாலுல மோடி ஆட்சி வந்த பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள். அதுல வெறும் ஏற்கனவே என்னன்னு கேட்டீங்கன்னா ஐடிஐ படிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்க தான் அப்ரண்டிஸா கொண்டு போவாங்க ஒவ்வொரு கம்பெனிக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, டிகிரி முடிச்சவங்க, பத்தாவது முடிச்சவங்க, அதுக்கப்புறம் வந்து எந்த இது முடிச்சிருந்தாலும் அவங்கள வந்து பயிற்சியாளரா சேர்த்துக்கலாம், மூணு வருஷம் அவங்களுக்கு வேலை கொடுக்கறது, அதுக்கப்புறம் அனுப்பிடுறது. அதே மாதிரி அவங்கள வந்து எந்த உற்பத்தியிலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்றத அந்த ஏற்கனவே வந்து உற்பத்தியில் பயன்படுத்தக்கூடாது. நம்ம எவ்வளவு தகராறு பண்ணிருக்கோம். லேலண்ட்ல வந்து எத்தனையோ முறை வந்து அப்ரண்டிஸ்களை வந்து மிஷின்ல ஏத்த ட்ரை பண்ணுவான், நாங்க இறங்கி தடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த பிஜேபி ஆட்சி வந்த பிறகு இந்த தொழிலாளர் சட்டங்களை கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக திருத்தி பயிற்சியாளர்களை நேரடியாக உற்பத்தியில் ஈடுபடுத்த துணிந்து விட்டார்கள். அதனுடைய விளைவு இன்னைக்கு இந்தியா முழுக்க எல்லா நிறுவனங்களிலும் நிரந்தர பணியாளர் எண்ணிக்கை வெறும் இருபது சதவீதமா சுருங்கி போச்சு. பத்துல இருந்து இருபது பர்சன்ட் தான் பர்மனன்ட் தொழிலாளி ஒவ்வொரு நிறுவனத்திலையும். ஆயிரக்கணக்கான ரெண்டாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள்ல வெறும் பத்து இருபது பர்சன்ட் பர்மனன்ட் தொழிலாளியை வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் ட்ரைனிங் தான். எங்க பண்ண இப்ப நீங்க ஒரகட போனீங்கன்னா மிக கொடுமை. நேத்து நான் அந்த பக்கம் போகும்போது அது அங்க பஸ் எல்லாம் போகுது. அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிருக்கான்.
எப்ப வேணாலும் திங்கக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் எப்ப வேணாலும் இந்தந்த சர்டிபிகேட் எல்லாம் எடுத்துன்னு வாங்க, உங்களுக்கு நேப்ஸ்ல வந்து நாங்க கம்பெனில சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி வந்து இத வந்து ஒரு அரசாங்கம் வந்து என்ன பண்ணுதுன்னா, இத வந்து ஏதோ வந்து ஒரு சாதகமான ஒரு மக்களுக்கு நல்ல விஷயத்த செய்யற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்றான். என்ன சொல்றான்னா, நீங்க கம்பெனிக்காரங்க வந்து இந்த மாதிரி இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுங்க, நான் வந்து அந்த அவனுக்கு சம்பளம் கூட இவன் கொடுக்கறது இல்ல, அந்த சம்பளத்தை கூட அரசாங்கம் கொடுக்குது. ஒரு வருஷத்துக்கு அரசாங்கம் இவங்க கொடுக்குற பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து அரசாங்கம் தான் கொடுக்குது. நம்ம வரிப்பணத்துல இருந்து இந்த அரசாங்கம் வந்து நம்ம வரிப்பணத்தை எடுத்து நாங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுக்குறான். அது மூலம் தான் அவங்க வந்து வேலை வாங்கிக்கிறான். அப்ப அதுல வர்ற ஒரு லாபம் ஒரு பக்கம், மூணு வருஷம் கழிச்சா தொட்டு விட்டுறது, அப்புறம் பிரஷர் மறுபடியும் எடுக்கிறது. இப்படி இளைஞர் பட்டாளத்தை ஒரு வந்து நாடோடிகளாக மாத்துற ஒரு நிலைமையா மாத்திருக்குது. முழுக்க முழுக்க நிரந்தர பணியிடங்களை ஒழித்து விட்டு இப்ப மேனேஜ்மெண்ட் என்ன சொல்ற, அரசாங்கம் என்ன சொல்றதுன்னா, பிஎஃப்ல எவ்வளவு பேருக்கு அவர் சொன்னாரு மோடி, ரெண்டு கோடி பேருக்கு நான் வந்த உடனே வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொன்னாரு. இப்ப என்னன்னு கேட்டா அதுக்குதான் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ட்ரைனிங் சேர்க்கறாங்க பாருங்க, இவங்களுக்கு எல்லாரும் கட்டாயம் பிஎஃப்னு ஒரு ஸ்கீமை கொண்டாட்டாங்க. ஒரு காலத்துல நம்ம பிஎஃப் பர்மனன்ட் தொழிலாளிக்கு பிஎஃப் வந்து ஆறு மாசம் கழிச்சு தான் போட்டான் கேட்டோம். அதுக்கப்புறம் மூணு மாசம் ஆக்கினா அப்புறம் போராடி உடனடியாக அமல்படுத்தினாங்க. இப்ப பயிற்சியாளர்களுக்கே வந்து பிஎஃப்னு கொண்டாந்து சேர்த்துட்டு அதையே ஒரு சாதனையா சொல்லினுங்கிறான். அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிஎஃப்ல கணக்கு ஏறிச்சுன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் பேரு, அவரு வந்து அதாவது இவ்வளவு பேருக்கு நாங்க வேலை கொடுத்துட்டோம் அப்படின்னு டேட்டாவில இறக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அவர் போறத கணக்கு காட்ட மாட்டாங்க. இத்தனை எத்தனை பேர் மூணு வருஷம் கழிச்சு அவர் போயிடுவாரு, அதை கணக்க மாட்டான். மறுபடியும் இந்த வருஷம் வந்து நாங்க வந்து இத்தனை கோடி பேருக்கு வந்து வேலை கொடுத்துருக்குறோம் இப்படின்னு ஒரு போலியான கணக்கு கொடுத்து மக்களை ஏமாத்துறது, இளைஞர்களை ஏமாத்துறதுக்காக ஒரு ஸ்கீம் தான் இந்த நாப்ஸ் திட்டம். இது நிரந்தர தொழிலாளர்கள் வேலையை டிராகன் மாதிரி முழுங்குறது. முழுக்க முழுக்க இன்னைக்கு இந்தியாவே கொந்தளிச்சு போயிருக்குதுன்னா இதுதான் நிலைமை. அங்க மாருதியில இருந்து இன்னைக்கு நம்ம உலகத்துல முழுக்க இதுதான் நடக்குது. இப்ப நாம என்ன பண்றோம், எல்லாரும் வந்து அந்நிய மூலதனத்துக்காக பிரதமர் போறாரு, முதலமைச்சர் போறாரு, எல்லாம் வந்து தொழிலை கொண்டாடுறாங்க, தொழிலை கொண்டாந்து நம்மளெல்லாம் வாழ வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வாழ வைக்கிறது யாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த முதலாளிகளை வாழ வைக்கிறாங்க. அது முதலமைச்சரா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், எந்த நாட்டுக்கு போனாலும் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொல்ற ஒரே இது வந்து, எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா மலிவான கூலியில தொழிலாளி கிடைப்பான், இதான் முதல் முதல் அவங்க கொடுக்கிற உறுதிமொழியே. அப்ப தொழிலாளருடைய வாழ்க்கையை பணயம் வைத்துதான் இந்த ஆட்சியாளர்கள் அந்நிய மூலதனம் என்றும் வளர்ச்சி என்றும் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டுல பல்வேறு பிரச்சனைகள் பேசப்படுது. அப்புறம் என்ன பண்றான், அவனுக்கு வந்து நல்லா கம்பெனி கட்டுறதுக்கு ஒரு ஏக்கர் ஒரு ரூபாய் கொடுக்குறான். இப்ப கூட வந்து அஸ்ஸாம்ல வந்து மக்கள் எல்லாம் திரட்டி திரட்டிட்டு பல்லாயிரக்கணக்கான ஹெக்டேரை வந்து அதானிக்கு வந்து ஒரு ரூபாய் ஒரு ஏக்கர் இப்ப கொடுத்திருக்கான். இங்க குஜராத்ல நடந்தது. இங்க ஒரகடத்துல உண்டாய் கம்பெனிக்கு நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்தது. அந்த மாதிரி மிக மலிவான விலையில நிலத்தை, தண்ணி மலிவு விலையில, மின்சார மலிவு விலையில எல்லாத்தையும் கொடுத்து எதுக்காக கொடுக்குறீங்க? கேட்டா நாங்க வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு என்ன வேலை வாய்ப்பு பண்ற? பதினஞ்சாயிரம் ரூபாய். இதுக்கு மேல இந்த கம்பெனியில வேலை இருக்குதான்னா இல்ல. அப்ப இந்த இளைஞர்கள் படிக்க போறான், காலேஜுக்கு போனா லட்சக்கணக்கில் கட்டினா ஒரு டிப்ளமாவோ ஒரு இன்ஜினியரிங் இதோ முடிக்க முடியும். அப்ப அந்த குடும்பம் அதை முடிச்சுட்டு வந்து இந்த பையன் நம்ம குடும்பத்தை காப்பாத்துவான் அப்படின்னு நினைச்சா இல்ல, அவங்க குடும்பத்தை அவங்க அப்பா அம்மா கூட காப்பாற்ற தேவையில்லை. அவன் வந்து அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அவனுக்கு அவன் கல்யாணம் பண்ணிக்கின்னு குழந்தை குட்டி பத்துக்கணும்னா அவன் வீடு வாடகை கொடுக்கணும், அதுக்கு கல்வி செலவு பண்ணணும். இது எல்லாத்துக்கும் வந்து இந்த பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துல என்ன பண்ண முடியும்? அப்ப இது முழுக்க முழுக்க தொழிலாளர் வர்க்கத்தின் மீது தொடுத்திருக்கிற தாக்குதல். இதை நாம யாருமே புரிஞ்சுக்கல. எல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து நம்ம சாதி பேசுறோம், மதம் பேசுறோம், இனம் பேசுறோம், என்னென்ன பேசுறோம். இதெல்லாம் ஏன் பேச வைக்கிறாங்கன்றதான் இப்ப கேள்வி. இதெல்லாம் பேச வைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம என்ன சொன்னோம்னா உலக தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள்னு சொன்னோம். இது உலகம் முழுக்க பிரதிபலிச்சது. அந்த பிரதிபலிப்பு தான் எட்டு மணி நேர வேலையை உருவாக்கி தந்தது. அதுதான் உலகத்தை ஒரு இந்த முதலாளித்துவ ஆட்சி முறைக்கு எதிரான ஒரு ஒரு போராட்டத்தை வடிவமைத்தது. பல நாடுகள்ல தொழிலாளர் வர்க்கத்துக்கான ஆட்சிகள் அமையத்துக்கு காரணமா இருந்தது. ஆனால் இதை முறியடிக்க வேண்டும் என்றால் முதலாளிகள் ஒரு சதித்திட்டம் தீட்டலாம். அவன் என்ன பண்றான், சாதியால ஒரு பிரச்சனையை கலப்புறான், மதத்தால ஒரு பிரச்சனையை கலப்புறான், இனத்தால ஒரு பிரச்சனையை கலப்புறான், நிலத்தால ஒரு பிரச்சனையை கலப்புறான். இப்படி நீ அது எதுக்காக போராடுன்னு சொல்றான். நாம் உழைப்பவர்களாக ஒன்னா இருக்கிறத அவன் தனித்தனியா பிரிக்கிறான். இப்ப கூட என்ன நடக்குது, நம்ம காட்டுப்பள்ளியில போன ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்டம். தொழிலாளிகள் தொழிலாளிக்கும் போலீஸுக்கும் வந்து காவல்துறைக்கும் ஒரு பெரிய மோதல் கூட நடந்தது அங்க. உடனே இங்க இருக்கிற பத்திரிகை நியூஸ் எல்லாமே வந்து வட மாநிலத்தவர்கள் தமிழ் மாநிலத்து போலீஸ் மேல தாக்குதல் இப்படி செய்து போடுறான். ஆனா அங்க என்ன நடந்தது, அங்க வேலை செஞ்ச தொழிலாளி ஒருத்தன் செத்துட்டான்.
பணியிடத்தில் இறந்து போயிட்டான். இறந்து போனதுக்கு அவன் அந்த உடம்ப காட்டு எங்கிட்ட, அந்த பாடியை ஒப்படைங்க, அதை வந்து அவங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து உரியவங்க கிட்ட கேட்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு கேட்டாங்க. எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல. அதனால அவன் என்ன பண்றான், இவங்க போலீஸ கொண்டாந்து குவிச்சாங்க. போலீஸ் குவிச்சாலும் அவன் கோபம் வந்து திருப்பி அவன் வந்து தாக்குறான். அப்ப இங்க நீ தொழிலாளின்னு பாப்பியா, அவனை வடநாட்டுக்காரன் பாப்பியா? தமிழனா இருந்தாலும் தெலுங்கனாக இருந்தாலும் இந்தி பேசுறவனா இருந்தாலும் தொழிலாளி தொழிலாளி தான். இந்த வர்க்க உணர்வை மறந்ததன் விளைவாகத்தான் இன்று இந்த முதலாளிகள் கொட்டமடிக்கிறார்கள். நாம இனத்தை பத்தி பேசலாம், நம்மளுடைய பெருமை வேணும், நாம மற்ற விஷயங்களை பேசலாம், நம்ம அதுக்கு வேணாம்னு சொல்லலாம். ஆனால் நாம் அடிப்படையில் உழைக்கும் வர்க்கம், அந்த உழைக்கும் வர்க்கம் ஒன்னா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய கோரிக்கைகள் வெற்றி பெற முடியும். மார்க்ஸ் சொன்னாரு, அதான் என்னன்னா, நீங்கள் உங்கள் போராட்டத்தின் வலிமையோடு எத்தனை உரிமைகளையும் சலுகைகளையும் பெறலாம் உங்களுடைய போராட்டத்தின் வலிமையோடு. ஆனால் அது நிலைக்க வேண்டும் என்றால் இந்த முதலாளித்துவ ஆட்சி நீடிக்கும் வரை நடக்காது. உங்களுடைய பாட்டாளி வர்க்கத்தினுடைய ஆட்சி அதிகாரம் என்னைக்கு வருகிறதோ அன்னைக்குதான் இந்த உரிமைகளும் சலுகைகளும் நிலைநிறுத்தப்படும். அது வரைக்கும் நீ அவன் கொடுக்கிற மாதிரி கொடுத்து புடிங்கிடுவான்னு சொன்னார். இன்னைக்கு என்ன நடக்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு சட்டம் இருக்குது. என்ன சட்டம்? கான்ட்ராக்ட் தொழிலாளர் சட்டம். அந்த சட்டம் இன்னைக்கு கூட நடைமுறை இருக்குது. ஏன்னு கேட்டா நாலு தொகுப்பு சட்டம் தமிழ்நாட்டுல இன்னும் அமல் ஆகல. ஆனாலும் அமலாகலன்னா சட்டப்படி அமலாகல. ஆனா நடைமுறையில என்னவா இருக்குதுன்னா எல்லா இடத்துலயும் அது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நிர்வாகமும் சட்டம் இருக்குது. நம்ம போய் வாதாடினா கூட லேபர் கமிஷனர் வந்து சொல்லணும், நீ வந்து கான்ட்ராக்ட் தொழிலாளர் இருநூத்தி நாற்பது நாள் ஒரு வருஷத்துல, ரெண்டு வருஷத்துல நானூத்தி எண்பது நாள் வேலை செஞ்சானா அந்த சட்டப்படி அவன் நிரந்தரப்படுத்து. யாரு டெம்பரரி தொழிலாளியா இருந்தாலும் ரெண்டு வருஷம் தான் வச்சுக்கணும், அதுக்கப்புறம் நீ நிரந்தரப்படுத்தணும். இன்னைக்கு அந்த சட்டம் இருக்குது. ஆனா அது ஏன் நடைமுறையில இல்ல? ஏன் ஏழு வருஷமா வந்து எட்டு வருஷமா நிரந்தரப்படுத்தாம இருக்கிறான்? நீங்க வந்து தனியாவே ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க, இது பொது சட்டம். ஆனா நீங்க வந்து இங்க வந்து முத்தரப்பு ஒப்பந்தமாக தனியா போட்டு கூட இதை மதிக்க இந்த நிர்வாகம் தயாரில்லை என்றால் இவர்களுக்கு ஆட்சியாளர்கள் துணை நிற்கிறார்கள்.
அது இந்த ஆட்சி அந்த ஆட்சி இல்ல, இப்ப இருக்கிற ஜனநாயகம் நம்ம ஜனநாயகம் இல்ல. இது நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த ஜனநாயகம் அடிப்படை உழைக்கும் வர்க்கத்திற்கான அனைத்து மக்களுக்குமான ஜனநாயகம் இல்லை. இது முதலாளிகளுக்கான ஜனநாயகம். தொழிலாளி வர்க்கத்தின் மீது சுமத்தப்படுகிற சர்வாதிகாரம். இதனால்தான் மார்க்ஸ் என்ன சொன்னார்னா, பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரம் என்று வருகிறதோ அன்னைக்குதான் நம்மளுடைய உரிமைகள் நிலைநாட்டப்படும். அன்னைக்கு அவன் முதலாளிகள் மீது நம்முடைய ஆதிக்கம் செலுத்தப்பட வேணும். அந்த வலிமையை நாம் பெற்று நாம் என்னைக்கு அதிகாரத்துக்கு போறோமோ அன்னைக்குதான் நம்முடைய உரிமை நிலைநாட்டப்படும்ன்றதுதான். அப்ப நாம் வெறும் இந்த போராட்டங்கள் உண்மையிலே எம்ஆர்எஃப் தொழிற்சங்கம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துனா இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனா எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி போராட்டங்கள் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அருகி போச்சு. எங்க லேலண்ட்ல நாங்க தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இந்த பிரச்சனைக்காக ஒவ்வொரு ஒப்பந்தத்தின் நடக்கும் போதும் நாங்க சொல்லுவோம், இது வந்து மிக மோசமான பாதையை காட்டுறீங்க. ஒவ்வொரு ஒப்பந்தத்திலையும் சில நிரந்தர பணிகளை அவுட் சோர்சிங் பண்றது, சில நிரந்தர பணிகளை கான்ட்ராக்ட் விடுறது, ஆல்டர்னேட்டிவ் ஏஜென்சின்னு சொல்றது, அப்புறம் நான் இருபதாயிரம் வாங்கினேன், இருபத்தஞ்சாயிரம் வாங்கினேன் சம்பளம், சம்பள உயர்வு அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இந்த இடத்துல தொள்ளாயிரம் பேர் ஆயிரம் பேருக்கு வந்துச்சு. நீங்க தொடர்ந்து போராடுற விளைவுதான் இன்னைக்கு ஒரு குறைஞ்சபட்ச தொழிலாளர்களை மெயின்டைன் பண்றீங்க. இது என்ன கேட்டா இந்த பகுதிகளில் தொழிலாளர்கள் தலைமை தாங்கக்கூடிய தொழிற்சங்கங்களும் அந்த தலைமை நோக்கி மக்களுக்கு தொழிலாளர்கள் துரோகம் பண்ணுவாங்க. நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா இவங்க தான் வழிகாட்டணும் தொழிலாளிக்கு. தொழிலாளி வந்து பல ஆசைப்படுவான், எவனை பத்தி கவலைப்படுமா. இப்போ என் கம்பெனில வந்து அப்பா பிள்ளைங்க தான் வந்திருக்கிறாங்க. ஒரு மூணாவது தலைமுறை கூட வேலை செய்யுது உள்ள வாரிசு வேலை. நாங்க அப்போ அது கூட சொன்னோம், வாரிசு வேலைன்றது வந்து கொடுங்க, ஆனா வெளியில இருந்து ஐடிஐ முடிச்சுட்டு புதிய ஜெனரேஷன் வராங்கல்ல அவங்களுக்கும் வேலை கொடுக்கணும்னு சொன்னோம். ஆனா அப்பெல்லாம் ஓட்டுக்காக என்ன பண்ணாங்கன்னா வெறும் வாரிசு வேலையே பண்ணாங்க. இன்னைக்கு அந்த பிள்ளைங்க தான் என்ன சொல்லுதுன்னா, வெளியே ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிக்கு இந்த இப்ப நீங்க போராடுறீங்கல்ல இந்த இன்சூரன்ஸ் திட்டத்துக்கு அவன் நிதி கொடுக்க மாட்டான்ட்டு, அங்க அதே மாதிரி பிரச்சனை. நிதி வந்து நாங்க எங்க கிட்ட இது பண்றோம், உள்ள இருக்கிறவங்களுக்கு பில்லுல கொடுத்துருவான், வெளியில இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்க தான் மொத்தமா தான் கட்டணும். இதுல வந்து அவன் என்ன சொல்றான், வெளியில இருக்கிறவங்க தான் அதிகமா போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, அதனால வந்து அவங்கள தனியா பிரிச்சு விடுங்க. யார் சொல்றது? புள்ள அப்பாவும் சொல்றான். இது மோசமான சிந்தனை.
அப்ப இந்த சிந்தனையை மாற்ற வேண்டியது, இது தப்புடா நீ பண்றதுன்னு தொழிற்சங்க தலைவர்கள் கண்டிக்க வேண்டும். அவனை ஒரு ஒரு பக்கம் பண்ணாக்கா இன்னொரு பக்கம் தூண்டி விடுது, இப்படிதான் பேசணும் அப்படின்ட்டு. அப்ப நம்மளுக்குள்ள ஒரு போராட்டம் வந்து தேர்தலுக்காக நடத்துற போராட்டம் வேற. ஆனால் நிர்வாகத்தை எதிர்த்து நடத்த வேண்டிய இடத்துல இந்த தேர்தல் சில்லு முள்ளுகளை வந்து அங்க கொண்டாந்து நிறுத்தணும்னு வச்சுக்கோ, யாருக்கு நஷ்டம்? அங்க பணி நிரந்தரம், அங்க வந்து புதுசா வேலை வாய்ப்புக்காக ரொம்ப நாளா கொடுக்காம இருக்கிறான். வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தலைவர் குசேலர் வந்து நீண்ட காலமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா கொடுக்காத ஒரு இதை வந்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. உடனே இன்னொரு குரூப் ஆப்போசிட் குரூப் போயிட்டு எங்களுக்கு எலெக்ஷன் வேணும் உடனே. என்ன நிரந்தரப்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு வைக்கிறதை விட இவனுக்கு எலெக்ஷன் முக்கியமா போயிடுச்சாங்க. அப்ப நம்ம இந்த இந்த பெட்டி பாலிடிக்ஸ் இருக்குதா, இந்த பெட்டி பாலிடிக்ஸ் எந்த அளவுக்கு வந்து தொழிலாளர் வர்க்கத்தை பிரிக்குதுன்னு பாருங்க. நம்ம யாரை வேணாலும் விரும்பலாம், ஆனால் எதுக்காக போராடுறோம், யாரை எதிர்த்து போராடுறோம்? ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்குறதை விட நீ என்ன பண்ற, அவன் மேனேஜ்மெண்ட் உடனே என்ன பண்ணிட்டான், அப்படியா உடனே தலைவர்கிட்ட கேட்கறான், எப்ப எலெக்ஷன் வைப்பீங்க? ஏன் உனக்குனா அது வேலை, அது எங்க வேலையா அது அப்படின்றாரு. அந்த போட்டு தேர்தலை வைக்க வச்சு இவர் வந்து வெளியே போனவங்களுக்காக இந்த தலைவர் இருக்கிறாரு, உள்ளக்கிறவங்களுக்காக இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை பண்ணி தோக்கடிச்சாங்க. வெறும் ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஓட்டு தோக்கடிச்சாங்க. இன்னைக்கு எங்களை மாதிரி தொழிலாளர்கள் அவங்களுடைய வாரிசுகளுக்கு வேலை கிடைக்கல, எங்க போனாலும் இது நீ நிரந்தர வேலையை வந்து எல்லா இடத்துலயும் உறுதிப்படுத்துற. இப்ப நீங்க போராடுறீங்கல்ல, இந்த போராட்டம் மாதிரி எல்லா தொழிற்சாலையிலையும் நடந்ததுன்னு வச்சுங்களேன், நாம போய் வேலை தேடி அலைய வேண்டியது, வேலை தானா வரும். ஆனா இவங்க எல்லாரும் வந்து ஒவ்வொரு அக்ரிமெண்ட்டுக்கும் காசு வாங்கி கொடு, காசு வாங்கி கொடு, காசு வாங்கி கொடு, எல்லா வேலையும் எழுதி கொடுத்துட்டு இப்ப வந்து என் பையனுக்கு வேலை கிடைக்கல, எங்க போனாலும் பன்னெண்டாயிரம் ரூபான்றான்னா என்ன கிடைக்கும்? அதான் அதான் கிடைக்கும். அப்ப நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த தொழிலாளர் போராட்டங்கள் தொழிற்சங்க அடிப்படையோடு நின்று கொள்வதில் பயனில்லை. தொழிலாளர் போராட்டங்கள் அரசியல் உணர்வோடு நாம் ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவதற்காகவும் சேர்த்து போராட வேண்டியது இருக்குது. அது குறைஞ்சபட்ச தோழர்கள் வந்து அதை பண்றாங்க, இங்க ஒருங்கிணைப்பு பண்றாங்க. ஆனால் இன்னும் கூட நாம வந்து வர்க்க பார்வையை அதிகப்பட்டு நாம வந்து இன உரிமைக்காக போராடுறது வந்து ஒரு அடிப்படை தேவை என்றாலும் நம்முடைய இறுதி லட்சியம் என்பது வர்க்க ஒற்றுமை தான். அப்ப வந்து நீ வந்து மதத்தையோ சாதியோ ஊரையோ பார்க்க கூடாது. அவன் வடநாட்டான் இவன் தென்னாட்டான் இல்ல. இங்க வந்து இப்ப இப்ப வடநாட்டு தொழிலாளர்கள் இங்க இட்டுன்னு வந்தது யார் இட்டுன்னு வந்துக்கிறாங்க? சாட்சாத்து தமிழ் முதலாளிகள் தான்.
அந்நிய கார்பரேட் கம்பெனி இது பண்றா. இங்க இருக்கிற கோயம்புத்தூர்ல இருக்கிற எல்லாம் தமிழ் முதலாளி தான் ஏஜென்ட் வச்சு பீகார்ல இருந்தும் மேற்கு வங்காளத்துல இருந்தும் ஒரிசாவில இருந்தும் ஆளை கூட்டின்னு வரான். எதுக்காக கூட்டின்னு வரான்? இங்க இருக்கிறவனை வேலைக்கு வச்சா அவனுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும், அவன் லீவு கொடுக்கணும், அவன் டைமுக்கு வீட்டுக்கு போகணும்னு கேட்பான், என் குடும்பம் இங்க இருக்குதுன்னுவான், அவன் பிள்ளைங்குட்டிங்களுக்கு வந்து படிக்க வைக்கிறதுக்கு உதவி செய்யணும். இப்படி எல்லாம் அப்புறம் அவனுக்கு வந்து எல்லா விதமான இதுவும் அவன் கேட்பான். ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்னா நிப்பான். எதுவும் நடக்கக்கூடாது. அப்ப தொழிலாளியை கொத்தடிமையா வச்சுக்கணும். அப்ப என்னன்னா இந்த இடத்துல இருக்கிறவனை வச்சா அவன் வேற இங்க இருக்குது, அது நீ வெட்டி வெட்டி போட்டா கூட முளைக்கும். அதனால வேற புடுங்கி வேற இந்த இப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த இந்த செடி இல்ல, இந்த ஈச்ச மரங்க எங்கேயோ முளைச்சதை கொண்டாந்து நடு ரோட்ல வெட்டி நட்டு வைப்பான். அது அன்னைக்கு அன்னைக்கு பார்த்தோமோ அதே நாலு இலையோட நிற்கும். அதுக்கு மேல அதால முடியாது, அது ஒரு வேர் போயிடுச்சு. அதைத்தான் இந்த முதலாளிகள் இங்க இருக்கிற ஏஜென்ட்டுகளை வச்சுக்கிட்டு வேலை பண்றாங்க. நம்ம வேலையை பறிக்கிறதுக்கு தான் அவங்கள கூட்டின்னு வந்தாங்க. அவங்க நம்ம எதிரி கிடையாது. அப்ப அவங்க இங்க வந்து ஒரு சரியான ஊதியத்துக்காக நாம் போராடினோம்னா, சரியான ஊதிய நிலைமைக்காக போராடினோம்னா இவன் அவனை விட்டு வர மாட்டான். அவனை கூட்டு வந்தா அதுதான் சம்பளம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து அங்க தேடி போக மாட்டான். அப்ப அடிப்படையில் நிரந்தர வேலைகள் தான் நம்ம எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். இந்த வடநாடு தென்னாடு பிரச்சனை கூட தீர்க்கிறது என்னன்னா இடம்பெயர்தல் எதனால நடக்குது? நாட்டுக்குள்ள ஒரு ஒரு ஒழுங்கான உற்பத்தி முறை இல்ல. தமிழ்நாட்டுல கொஞ்சம் இருக்குது, குஜராத்ல கொஞ்சம் இருக்குது, மகாராஷ்டிரால கொஞ்சம் இருக்குது, மீதி எங்கேயுமே வேலை கிடையாது. என்ன பண்ணா இந்த கூலி பட்டாளம், இந்த வந்து வேலையில்லா பட்டாளம் இருக்கிறதா இந்த முதலாளிகளுக்கு சாதகமா இருக்கு. அந்த முதலாளிகளுக்கு அதுதான் வந்து என்னன்னா நான் கொடுக்குற கூலியை வாங்கி நீ வேலை செய்கின்ற பேசுறதுக்கு அவனுக்கு இடம் அளிக்கிறது அதுதான். அப்ப இந்த ஆட்சியாளர்கள் இதுக்கு எல்லாத்துக்கும் துணை போறாங்க. இதை நாம் எதிர்த்து போராட வேண்டும். இந்த தொழிலாளர் சட்டம் நாலு சட்டத்தை நாம எதிர்த்து பேசுறோம். ஆனால் அது நடைமுறையில் சட்டப்படி எழுதலையே தவிர இன்னைக்கு வரைக்கும் அமலாகி தான் இருக்குது. என்னைக்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் காங்கிரஸ் ஆட்சி கொண்டு வந்ததோ ஹுண்டாய் கம்பெனிக்கு அங்க போய் எதிரில் போய் ஒரு கொடி நட முடியல. அங்க போயிட்டு கொடி நட்டு சவுந்தரராஜனை கைது பண்ணி கையில விலங்கு போட்டுட்டு போனான் அன்னைக்கு. இன்னைக்கு அதே சாம்சங்ல என்ன நடக்குது? தங்கம் வைக்கிறதுக்கு ஒரு இது பண்ணா ஒரு ஆக்சுவலா வந்து அந்த லேபர் கமிஷனரே அதுக்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டிய இடம் அது.
பத்து சதவீதம் இப்போ பத்து சதவீத தொழிலாளர்கள் சேர்ந்தா ஒரு தொழிற்சங்கம் அமைச்சிக்கிறதுக்கு உரிமை. முன்னாடி ஏழு பேர் இருந்தாலே போதும். ஆனா இப்ப அதையும் கொஞ்சம் பத்து சதவீதம் மாத்தினாங்க. சரியாது கொடுத்துட்டு தொண்ணூறு சதவீத தொழிலாளர் கையெழுத்து போட்டு கொடுக்குறான். நீ ஏன் கொடுக்குற பர்மிஷன்? சரி, அவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டா கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டுக்கு போன பின்னாடி அங்கேயும் எந்த பதிலும் வரல. அப்புறம் தான் அவங்க தனியில போராட்டத்துக்கு போறாங்க. போராட்டத்துக்கு பின்னாடி எவ்வளவு பிரச்சனை நடந்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதே ஆட்சி நம் சமூக நீதி ஆட்சின்னு பேசுறோம். மோடி ஆட்சி அங்க வந்து விவசாயிகள் கிட்ட எப்படி நடந்துக்குச்சோ அதையே தான் இங்க இருக்கிற சாம்சங் தொழிலாளி கிட்ட இந்த ஆட்சி நடந்துக்குச்சு. தூய்மை பணியாளர்கிட்ட அதுதான் நடந்தது. அப்ப நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதெல்லாம் நம்ம ஆட்சி கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு ஏதோ நம்ம மனசுக்கு தோன்று ஓட்டு கூட போட்டு போறோம். ஆனால் நாம் நாம் நம் நம்முடைய இலக்கு வந்து தொழிலாளர் வர்க்கமாக நாம் ஒரு பயணத்தை செய்ய வேண்டும். அதுக்கு ஒரு பாட்டாளி வர்க்க அரசை உருவாக்குவதற்கான அடிப்படையிலிருந்து நாம் போராட வேண்டும். ஒவ்வொரு தொழிற்சாலை முனையிலும் இந்த மாதிரி போராட்டங்கள் நடக்கும் போதுதான் இது வலுப்பெறும். இதை தொழிற்சங்க தலைவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக விடுக்கிறேன். இது எம்ஆர்எஃப் தொழிலாளருடைய பிரச்சனை மட்டும் கிடையாது. அவங்க மட்டும் தனியா போராடி கூட ஜெயிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சுத்தி வெள்ளம் சூழ்ந்தும் போது அதான் அவனுக்கு தைரியத்தை கொடுக்குது. அதையும் மீறி நீங்க வந்து அந்த வெள்ளம் வந்தாலும் நாங்க தலையில வந்து வெளியே வச்சுக்கின்னு போராடன்னு போராடுறீங்களா, அதுதான் உங்களுடைய பாராட்டுக்கு விஷயம். இது மீண்டும் மீண்டும் வந்து என்னன்னா இது ஒரு திருப்புமுனை காலம். இனியும் தொழிலாளர் வர்க்கம் வந்து இந்த தொழிற்சங்க தலைவர்கள் தொழிலாளர் வர்க்கத்துக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கலன்னு சொன்னா ஒரு ஒற்றுமைப்படுத்தி எண்பதுகளுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனில பிரச்சனைனா சென்னை முழுக்க போராட்டம் நடக்கும், அங்கங்க ஊர்வலம் நடத்துவாங்க, எல்லா கம்பெனியும் சேர்ந்து ஊர்வலம் நடத்துவாங்க. ஆனா இப்ப அந்த கம்பெனி தொழிலாளியே வரும் வரமாட்டான். அப்படி நிலைமை மாற்றப்பட்டிருக்குது. ஏன்னா வெவ்வேறு சிந்தனைகள் உருவாக்கிட்டாங்க. இங்க தொழிலாளி வர்க்கன்ற உணர்வு சிதைக்கப்பட்டிருக்குது. அப்ப நாம் பல்வேறு வேறுபாடுகளையும் மறந்து நாம் உழைக்கும் வர்க்கமாக ஒன்றிணைய வேண்டும். அது ஒன்றுதான் நமக்கு விடிவு காலத்தை தரும். அந்த வகையிலே உங்களுடைய ஒற்றுமையான போராட்டத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். உங்கள் போராட்டம் வெற்றி பெறும் வரை.